வாங்க பார்ப்போம். Kanguva roast முடிச்சு விட்டாங்க போங்க.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துற என்னைய கோத்து விட்டு போயிட போல இருக்கே.
படம் ஒருவேளை நல்லா இருந்துருமோ?
நல்லா இருக்கிறது, அதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லையப்பா. அப்படின்னா வேதனை விவேகம் டைப்ல இருக்கு.
<laughs>
சரி, எவ்வளோ
அதான் பிரச்சனை. கங்குவா வந்து பட கதை ஓகே. அது Suriya எந்தெந்த சீன்லலாம் வராரோ அது நல்லா இருந்தது. Suriya மட்டும்தான் இந்த படத்துல உருப்படியான ஒரு வந்து கதாபாத்திரமே தவிர, மத்த எதுவுமே நல்லா இல்ல.
பர்சன்டேஜ் நல்லா இருக்கும்னு
டயலாக் நல்லா இருந்தது. Suriya டயலாக், அவர் ஆக்ஷன் நல்லா இருந்தது. Suriya வை பத்தி நான் எந்த விதமான குத்தமும் சொல்லல. கதை ஐயோ! கதைய பத்தி ஐயோ! அந்த கொடுமைய போய் நீங்களே தியேட்டர்ல பாருங்க வேணும்னா.
நினைக்கிறீங்க படம்?
1%.
அந்த 1% நம்பிக்கையோட தியேட்டருக்கு போனோம்.
ம். என்ன நடந்தது? அடிங்க மோளத்த அடிங்க.
படம் பார்த்ததும் ஒண்ணு மட்டும்தான் தெரியுது, siruthai siva கிட்ட இருந்து அஜித் தப்பிச்சுக்கிட்டாரு, Suriya நல்லா மாட்டிக்கிட்டாரு.
டண்டனக்கா டண்டனக்கா. அதான் அங்க ஹைலைட்டு. அவர் எடுத்த எந்த படமுமே அந்த அளவுக்கு பாப்புலர் கிடையாது. அஜித் நடிச்சாரு அவர் ரீசெண்டா ஒரு 4 படம். 4 படமுமே அந்த அளவுக்கு பாப்புலர் கிடையாது.
படம் பார்த்ததும் ஒண்ணு மட்டும்தான் தெரியுது, siruthai siva கிட்ட இருந்து அஜித் தப்பிச்சுக்கிட்டாரு, Suriya நல்லா மாட்டிக்கிட்டாரு.
ஆ. அப்ஜி சப்ஜின்னு Suriya மாட்டிக்கினாரு.
என்ன வச்சுட்டு எடுத்து பாரு.
<laughs> ஐயோ!
டேய், என்னடா வாயில ரத்தமா இருக்கு? தலையில வச்ச எடுத்தா உடனே சங்க பிடிச்ச கடிச்சு விடுறாங்க. சங்க கடிக்கிறானா?
படம் ரிலீஸ் ஆயிருச்சு, ரிசல்ட் எல்லாம் Suriya பார்த்திருப்பாரு. இப்ப Suriya மைண்ட்ல என்ன தோணி இருக்குன்னு தெரியுமா? ஆனா இப்படி ஒரு படத்தையும் பண்ணி வச்சுக்கிட்டு எந்த தைரியத்துல மேடையில வந்து இப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு தான் எனக்கும் தெரியல.
<laughs>
கையிலயும் இன்னைக்கு வந்த பாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் எந்த டேட்னு
என்ன எம்மாத்திரம் தான் இது ஜெயிச்சுக்குது பாப்போமே. Box office Kanguva. Kanguva box. ஐயோ! போச்சா போச்சா 300 கோடி படம் எடுத்தாங்க, 50 கோடி தான் ஜெயிச்சுக்குது. <laughs> அதான் வேணும்டா உங்களுக்கு. நட்டுக்கிச்சு உன் படம். தமிழ்நாட்டுல 5 கோடி. 300 கோடி போட்ட காசு எடுக்க முடியுமா?
அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட
போட்ட காசு எடுக்க முடியுமா? இல்ல ஓடுதானா உங்களுக்கு?
இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
போடு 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 அடி
இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
போடு டைரக்டர் போடு.
படம் ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி சீன் வரைக்கும் எல்லா சீன்லயும் கத்திக்கிட்டே இருக்காங்க.
கத்தால் கதறல்.
தம்பி மெதுவாப்பா, காதெல்லாம் கொய்யினுதுல.
வாங்க.
சூர்யாவோட இன்ட்ரோ ஒர்க் அவுட் ஆகலன்னா என்ன பண்றது, இன்டர்வல் சீன் ஒர்க் அவுட் ஆகலன்னா என்ன பண்றதுன்னு இவங்களே என்ன பண்ணிருக்காங்கன்னா படம் ஃபுல்லா கத்தி வச்சுட்டாங்க.
<laughs> இந்த scene super scene.
interval Scene work out ஆகலன்னா என்ன பண்றதுன்னு இவங்களே என்ன
இது ஆக்சுவலா லுக்ஸ். ஐ மீன் இது பிரிடேட்டர் பார்த்த பார்த்து ஆப்பி ஆட்டைய போட்டது தான். ஆனா இந்த சீன் நல்லா இருந்தது இந்த படத்துல. அதான் இந்த சூர்யானுடைய நடிப்பு நல்லா இருந்தது இந்த படத்துல. அதுல ஒண்ணும் குத்தம் சொல்ல முடியாது. அதுக்காகலாம் படம் ஓடாது கண்ணா. அதெல்லாம் இங்க வேகாது. ஏன்னா சூர்யாவை வச்சுலாம் நீ படம் எடுக்க முடியாது. சூர்யா வந்து இப்ப நல்ல ஆக்டர் தான், பெரிய ஆக்டர் தான். ஆனா அவருக்காகவே எல்லாம் படம் ஓடாது கண்ணா.
பண்ணிருக்காங்கன்னா படம் ஃபுல்லா கத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா தியேட்டர்ல யாரும் கத்தலைனாலும் தெரியாதுல்ல.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா.
இப்ப எப்படி இருக்கு மாம்சு?
குழவி கூட்ட கரைச்சு விட்ட மாதிரி உயின்னு ஒரு சவுண்டு தான் மாப்பிள கேக்குது.
படத்துல சூர்யா வில்லன் மட்டும் இல்ல, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு சீனுக்கு வந்தாங்க கூட அவனால
<laughs> இது என்ன இது பிஸ்கெட்டு? பிஸ்கெட்டை வச்சுக்கின்னு என்னது இது?
படத்துல சூர்யா வில்லன் மட்டும் இல்ல, ஒரு ஜூனியர்
ஏன் இந்த கருமத்தை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்புற மாதிரி வந்து இது என்னது பிஸ்கெட்டை வச்சுக்கின்னு பஞ்சாயத்து பண்ணின்னு இருக்கிறானுங்க. ஏன் இது கொஞ்சம் நல்லதா காட்டுறதில்ல? எவ்வளோ சீப்பா இருக்குது பாருங்க இதை பார்க்கறதுக்கே.
ஆர்டிஸ்ட் ஒரு சீனுக்கு வந்தாங்க கூட அவனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கத்திக்கிட்டு தான் போவான்.
ஒரே ஒரு காரணம் தான், கங்கா.
கங்கா
சும்மா கலாய்க்கிறதுக்காகவோ பேச்சுக்காகவோ சொல்லல, உண்மையாவே லிட்டரலா காதெல்லாம் ஒரு மாதிரி ஆயிருச்சு.
நொங்கா பங்கா பூட்டியா.
படத்துல செகண்ட் ஹாஃப்ல எண்டிங்க்கு முன்னாடி ஒரு 10 செகண்ட் அமைதியா இருக்கும். அப்ப அப்படியே சொர்க்கத்துக்குள்ளேயே போன மாதிரி இருந்துச்சு.
அப்பாடா,
ட்ரூ.
கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது.
திரும்பவும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs>
உங்க ஆமத்திங்க 30,000-40,000 விளக்கு வச்சு விட்டியாடா.
நானாலும்
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
2 வாட்டர் மார்க் இருக்குது.
படம் ஆரம்பிச்சு மொதல் ஒரு 20 நிமிஷம் இப்ப பிரசன்ட்ல நடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ட்ரெய்லர் எல்லாம் பார்க்கும்போது இந்த பிரசன்ட்
தலைவர் போதையிலேயே சண்டை போடுவார்.
ஆரம்பிச்சு மொதல் ஒரு 20 நிமிஷம் இப்ப பிரசன்ட்ல நடக்கிற
இந்த ஃபைட்டு போதை ஃபைட்டு. தலைவர் கஞ்சா அடிச்சுட்டு ஃபுல் கஞ்சா கத்தி கத்தி எப்படி பிடிக்கிறாரு பார்த்தீங்களா?
மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்களா?
நம்ம ட்ரெய்லர் எல்லாம் பார்க்கும்போது இந்த பிரசன்ட்ல நடக்கிற சீன்ஸ் தான் ஒரு மாதிரி இருக்கு, வேதாள சாயல்ல இருக்குதுன்னு நினைச்சு
தள்ளாட்டத்திலேயே சண்டை. அதான் மொதல் ஃபைட் வந்து நம்ம பிரான்சிஸ் குடிச்சிட்டு தள்ளாடுவாரு. ரெண்டாவது ஃபைட்ல வந்து சுடு வாங்கிட்டு தள்ளாடுவாரு. தள்ளாட்ட ஃபைட்டு இந்த ஃபைட்டு.
இருப்போம். ஆனா படத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பிரசன்ட்ல நடக்கிற மாதிரி காட்டுற 20 நிமிஷமே எவ்வளவோ
இதுல ஹைலைட் என்னன்னா, இவர் இந்த மாதிரி ரவுடி படம் வந்து அஞ்சான் நடிச்சாரு. அஞ்சான் என்ன மாதிரி கதை இருந்தது தெரியுமா? அந்த ஒரு நட்பை என்ன அருமையா காட்டியிருந்தாங்க அந்த அஞ்சான் படத்துல. அதெல்லாம் பார்த்துப்புட்டு சூர்யானுடைய ப்ரீவியஸ் படத்தினுடைய கம்பேரிசனை கம்பேர் பண்ணும்போதே அந்த படம் அவ்வளோ மட்டமா இருந்தது. அதுதான் பிரச்சனையே. அஞ்சானு, ஏழாம் அறிவு இதெல்லாம் அவருடைய ப்ரீவியஸ் படம்.
அந்த பாஸ்ட்ல நடக்கிற சீக்வன்சஸ் வருதே அதெல்லாம் ரணக்கொடூரம்.
மாதிரி மேலே இறங்கி அவன் அந்த மண்டையோட்ல ரத்தத்தை நிரப்பி அறத்துக்கு கொண்டு வா.
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
என்ன அடிக்கணும்னு தோணுச்சுன்னா கூட நல்லா அடிச்சுக்க.
மண்டை ஓடு.
4 பேர் முன்னால வச்சு அடிச்சிடாத, தனியா அடி.
ஒரு ஹீரோவோட பேரு கங்குவாங்கிறதே நமக்கு காமெடியா தான் இருக்கு. அதை சுருக்கி படத்துல வரவங்க எல்லாம் கங்கா கங்கான்னு வேற கூப்பிடுறாங்க.
உன் ரத்தமும் என் ரத்தமும்
<laughs> சந்திரமுகி ஏவேரா?
படம் ஃபுல்லா டைலாக் மதன் கார்கி தான் எழுதியிருக்காரு.
சந்திரமுகி.
டைலாக்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கும்னு நினைச்சிட்டு தான் போனோம். ஆனா இந்த பெருமாச்சி பொருவா கங்கா அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. இது மூணு மட்டும் தான் புரிஞ்சுது.
இத வேற யாரோ வரலாற்று இது வந்து வந்து படம்னு எவனோ ஒருத்தன் கதை விட்டானே. இது ஆக்சுவலா உண்மையான வரலாற்றை பற்றியா ஏதந்து? ஐயோ! அந்த மாதிரிலாம் எழுதியிருந்தாலும் வரலாற்றை இவனுங்க அசிங்கப்படுத்துறானுங்கடா.
படத்துல வேற எதுவுமே எங்களுக்கு புரியல. அப்படி ஒரு டைலாக் டெலிவரி,
அறுபத்தி என் சிரம் மண்ணுருண்டாலும் உருளும் முன் நெற்றையும் முழங்காலும் மண் தொடா மண்டிடா.
ஆ?
என்னடா
என்னது?
அப்படி ஒரு டைலாக் டெலிவரி.
என்ன மண்டாக்கா?
அறுபத்தி என் சிரம் மண்ணுருண்டாலும்
இருங்க சப்டைட்டில் ஆன் பண்றேன். என்ன சொல்றாரு அவரு? என்னது இது? தமிழா அது?
வேற எதுவுமே ஆச்சு பொருவா கங்கா அப்படின்னு கத்திக்கிட்டே
இருங்க தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். tamil.
இருப்பாங்க. இது மூணு மட்டும் தான் புரிஞ்சுது. படத்துல வேற எதுவுமே எங்களுக்கு புரியல. அப்படி ஒரு டைலாக் டெலிவரி.
அறுபத்தி என் சிரம் மண்ணுருண்டாலும் உருளும் முன் நெற்றையும்
என் சிரம்
முழங்காலும் மண் தொடா மண்டிடா.
என்ன அனுபந்தா என் சிரம் மண்ணில் ஊறும் என் சிரம் மண்டியிலாமா? என்ன என்ன என்னதான் சொல்றாரு அவரு?
உருளும் முன் நெற்றையும் முழங்காலும் மண் தொடா மண்டிடா.
என்னடா சொல்ற?
மண் தொட மண்டியிலானா என்னது இது?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ட்ரெய்லர் எல்லாம்
இது இந்த நரேந்திர மோடி இந்த கட்சி மீட்டிங்ல சொல்ற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறாரு.
பார்க்கும்போது அந்த முதல சீன் வருது, அது பயங்கரமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். படத்தோட டெக்னீஷியன்ஸும் அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க.
முதலையெல்லாம் அந்த மாதிரி தூக்க முடியாது. அதுவும் தண்ணியில இருக்கிற முதலையில. என்ன வெயிட் தெரியுமா? இந்த சனியெல்லாம் 1.5 டன் இருக்கும். சிங்கம் படத்துல தூக்குறாருன்னா அது ஒரு விஷயம். இருங்க ஆவரேஜ் குரோக்கோடைல் வெயிட் நான் இப்போ கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறேன். Crocodile weight 200 kilo, அது வந்து 1000 கிலோ. அதுக்குடைய சைஸை பார்த்தீங்கன்னா எப்படியும் இது ஒரு 600 கிலோவாவது இருக்கும். 600 கிலோ நம்ம Suriya தண்ணிக்குள்ளார வந்து தூக்குறாரா? என்ன இது?
முதல சீன் வருது, அது பயங்கரமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். படத்தோட
பாருங்களேன், அப்படியே ஒத்த கையில அவர் தூக்குறாரு. அவரு அந்த சப்ப கத்தி வச்சுன்னு, இந்த தேங்காய் கீரை கத்தி வச்சின்னு, தேங்காய் கீரை கத்தி வச்சின்னு நம்ம Suriya வந்து இந்த 1.5 டன் முதலைய தூக்குறாராம்.
எல்லாம் பார்க்கும்போது அந்த முதல சீன் வருது, அது பயங்கரமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். படத்தோட டெக்னீஷியன்ஸும் அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. படம் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த பழைய ரஜினி படத்துல ரஜினி ஒரு புலியோட சண்டை போட்டுட்டு இருப்பாரு, ஒரு புலி பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு சுத்திக்கிட்டே இருப்பாரு.
கட்டி பிடிச்சி.
அந்த சிஜி எல்லாம் எவ்வளவோ மேல்னு சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த முதல
<laughs> பாருங்களேன், அது என்ன மாதிரி போய் விழுது, என்ன சைஸ்ல இருக்குது அந்த முதல.
சிஜி.
எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு! இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையா.
கை கொடு. இது கை இல்லையா உளியா? ஐயோ.
படத்துல வர பாம்பு, கழுகுன்னு வடக்கன்ஸ் எல்லாம் ரீல்ஸ்ல கிராபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்களே, அந்த அளவுக்கு ஒரு கிராபிக்ஸ்.
<laughs>
ஒருவேளை இதெல்லாம் கிராபிக்ஸ் தானா இல்ல பொம்மையை வச்சு எடுத்துருவாங்களோன்னு நமக்கு டவுட் வந்துரும்னா என்னமோ.
<laughs> போச்சா?
படம் ஃபுல்லா அந்தந்த இடத்துல எங்கெல்லாம் சிஜி யூஸ் பண்ணிருக்காங்களோ அங்கெல்லாம்
ஒரு கழுக வாடகைக்கு எடுக்க முடியாதாயா?
சிஜினே போட்டுருவாங்க.
ஐயோ!
அதனால நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம், ஓ இதெல்லாம் சிஜில பண்ண சீன்ஸ் அப்படின்னு.
வலிக்குதே அம்மா,
அந்த நெருப்பே ஒரிஜினல் மாரி தெரியலையே! அந்த நெருப்பு ஒரிஜினலா அது?
அதனால நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம்,
வெறும் கட்டைய வச்சு கிராபிக்ஸ் பண்ணி வெறும் கட்டைய வச்சு கிராபிக்ஸ் பண்ணியிருக்கிறானுங்க. என்னய்யா அது?
ஓ இதெல்லாம் சிஜில பண்ண சீன்ஸ் அப்படின்னு.
வலிக்குதே அம்மா. இந்த நாயை நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் லுக் நல்லா இருக்கு, டெய்லர் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு வந்தானே, நான் தான் சொன்னேனே நல்லா இருக்காது.
ஐயோ!
என்ன நம்புறியாடா,
கடவுளே! ஐயோ! மக்களே, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் எடுத்தோம். தர்மம் பண்ணுங்கய்யா. திட்டாதீங்கய்யா. படத்த எப்படியாவது காப்பாத்தி விடுங்கய்யா. தர்மம்
நம்புறியாடா?
இந்த
பண்ணுங்க. அப்படின்ட்டு ஒருத்தவங்க வந்து இன்டர்நெட்ல கத்தின்னு இருக்கிறாங்க.
கங்குவாவோட பாஸ்ட் போர்ஷன்ஸ் எல்லாம் ஒரு தீவுல நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அது எப்படி திமிங்களும் கடலை சுத்தி
இது இந்த சீன் எதுலேருந்து ஆட்டைய போட்டுக்கிறான்னு தெரியுதா?
பாஸ்ட்
இந்த சீனு கையை தூக்கி வந்து தலையில வைக்கிறது. இந்த சீனுக்கு வந்து எனக்கு வந்து அந்த பேர் என்ன கட்டாப்பா பண்ணாரு அதான். அதுல என்ன ஒரு பில்டப் இருந்தது, இந்த பொக்கா வாய வச்சு பொக்கா வாய வச்சு இருந்ததுன்னா பொக்க பொக்க பண்ணி வச்சுக்கிட்டு அந்த படத்தை. என்ன இது?
போர்ஷன்ஸ் எல்லாம் ஒரு
காப்பியே ஒழுங்கா அடிக்கிறது இல்லை நம்ம ஆளுங்களுக்கு.
தீவுல நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அது எப்படி திமிங்களும்
அதான் எங்க பாருங்க, வீட்டு ஹாலுக்குள்ள நின்னு இவருக்கு கையை தூக்கி வைக்கிறாராம்.
இந்த கங்குவாவோட பாஸ்ட்
அது ஒரு பில்டப்பே இல்லை. இங்க பாருங்களேன்,
போர்ஷன்ஸ் எல்லாம் ஒரு தீவுல நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க.
பாருங்க, வீட்டுக்கு நடு வீட்டுல நின்னு கையை தூக்கி வச்சா என்னது?
அது எப்படி திமிங்களும் கடலை சுத்தி
அதே மாதிரி இதுதான் மெயின் ஹீரோ, மெயின் வில்லன்.
பாஸ்ட் போர்ஷன்ஸ் எல்லாம் ஒரு தீவுல நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க.
இங்க பாருங்க,
அது
நம்ம இவர் தான் ரோமானிய படை தளபதி. இவருனாலதான் அந்த போர் நடக்கிறதுக்கு காரணமே. இவர் வந்து சும்மா நின்னுன்னு இருப்பாரு, ஒண்ணுமே பண்ண மாட்டார் நம்ம ஆளு. அந்த ஒட்டுமொத்த போருக்கான காரணமே இவர் தான். சும்மா நின்னுட்டு சும்மா சாவாரு.
எப்படி திமிங்களும் கடலை சுத்தி இருக்கிற தீவுலயே பனிமலை இருக்கு, எரிமலை
துரோகியினுடைய மவளுக்கு கல்லடி நம்ம தலைவர் இவரு Suriya அடி வாங்குவாரு.
இருக்கு, காடு இருக்கு, பாலைவனம் இருக்கு. கேட்டா 1000 வருஷத்துக்கு முன்னால நடந்த கதைன்னு சொல்லுவாங்க. ஏண்டா 1000 வருஷத்துக்கு முன்னாலனாலும் ஒரு நியாயம் வேணாமா?
டேய், என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
இருக்கு, பாலைவனம் இருக்கு.
இருங்க, என்னது?
கேட்டா 1000 தீவுல நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அது எப்படி திமிங்களும் கடலை சுத்தி இருக்கிற தீவுலயே பனிமலை இருக்கு, எரிமலை இருக்கு, காடு இருக்கு, பாலைவனம் இருக்கு.
ஆமா,
கேட்டா 1000 வருஷத்துக்கு முன்னால நடந்த கதைன்னு சொல்லுவாங்க. ஏண்டா 1000 வருஷத்துக்கு முன்னாலனாலும் ஒரு நியாயம் வேணாமா?
நம்ம தமிழ்நாட்டு மண்ணில் எரிமலை இருந்த மாதிரி எந்த விதமான சரித்திரமும் இல்லையே. இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எரிமலை நம்ம தமிழகத்துல லெமோரியா கண்டத்துல ஏதாவது ஒரு கண்டத்துல இருந்ததா?
எரிமலைக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லையே. பனியே நம்ம ஊராளுங்க பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. பனின்னா இந்த வெள்ளையா இருக்குமே, வெள்ளை பனி, அந்த பனி.
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
ஆ.
இந்த சூர்யாவோட பாஸ்ட் போர்ஷன்ஸ்ல ஒரு கோரியோகிராஃபி பண்ணியிருப்பாங்க அந்த
இந்த பாட்டு நல்லா இருந்தது. இந்த பாட்டை குறை சொல்ல முடியாது. ஆட்டையை போட்ட பாட்டு தான். ஆனால் இந்த பாட்டு நல்லா இருந்தது. இந்த பாட்டு தான் இந்த படத்தில் ஹிட் ஆகும். இந்த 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 டான்ஸ் பாட்டெல்லாம் ஹிட் ஆகாது.
ட்ரைபல் சாங்குக்கு. அப்பப்பப்பா அந்த என்ஜிகே படத்துல
ஏன்னா இந்த பாட்டில் அட்லீஸ்ட் தமிழ்லயாவது எழுதியிருந்தாங்க எல்லாத்தையும். அதனாலேயே இந்த பாட்டு ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சூர்யாவோட பாஸ்ட் போர்ஷன்ஸ்ல ஒரு கோரியோகிராஃபி பண்ணியிருப்பாங்க அந்த ட்ரைபல் சாங்குக்கு. அப்பப்பப்பா அந்த என்ஜிகே படத்துல சூர்யாவை ஆட விட்டு ஒரு கோரியோகிராஃபி பண்ணியிருப்பாங்களே, அதையே மிஞ்சிடுச்சு.
<laughs>
இன்டர்வல் வரும் போதே உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி ஒரு எஃபெக்ட், போதும் போதுங்கிற அளவுக்கு ஆயிருச்சு.
<laughs>
ஐயா இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு போச்சு. இப்போ கேட்குறேன், கொரட்டல சிவாவா சிறுத்தை சிவாவா? கொரட்டை சிவா தான்.
கொரட்ட சிவாவா?
இதுக்கப்புறம் படம் எப்படி வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு.
<laughs>
இது தெரிஞ்சிட்டும் பார்க்கணுங்கிற ஒரு
திறமை தெரியும். இந்த படத்தை எடுத்தவனுடைய வந்து ஆளு எப்படி வந்து இந்த பதவிக்கு வந்திருப்பாரு. பதவினா இந்த டைரக்ஷன் போஸ்ட்டுக்கு திறமையினால வந்த மாதிரி தெரியல. அவங்க அப்பால வந்து சொந்தக்காரன் யாராவது டைரக்டர் இருந்து இவரு டைரக்டர் ஆக்குன மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு இந்த கிரியேட்டிவிட்டி இந்த வந்து திறமையே இல்லையே இந்த படத்துல. நான் ஏதோ இதோட நல்ல கதை. ஒரு அரை மணி நேரம் என்னை உட்கார வச்சு என்கிட்ட பேனா பென்சில் கொடுத்தீங்கன்னா இதே கதையை நான் இன்னும் நல்லா எழுதுவேன். <laughs>
நிலைமை இருக்கே.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
நான் என்ன பண்ணியிருப்பேன், ஓப்பனிங்லேயே கங்குவா காட்டியிருப்பேன். இந்த சொத்தை சேர்ந்து பிரான்சிஸ்னு ஒன்று காட்டினாங்களா இந்த குடியார பையல, அவ்வளோதான் நான் காட்டியே இருக்க மாட்டேன். முதல்ல எடுத்த உடனே கங்குவால ஆரம்பிச்சு அந்த கை வந்து இப்படி தலையில வைக்கும் போது இந்த சுவிட்ச் பண்ணி பிரான்சிஸை காட்டியிருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அது ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்னுவாங்களே, முதல் ஒரு ஈர்ப்பு. படத்தை எடுத்த உடனே அந்த படத்தை கவனிக்கணுன்ற ஒரு எண்ணம் தோன்றோம்ல. பிரான்சிஸை பார்த்தா அதை வரவே வராது.
இந்தியன் 2 படத்தோட
கங்குவாவை பார்த்தா அட்லீஸ்ட் வரும். ஏன்னா கதை அந்த கங்கு கதை கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
இன்டர்வல் சீக்வன்ஸ்ல கமல் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாரு. என்னடா பெர்ஃபார்மன்ஸ் இது அப்படிங்கிற மாதிரி. அதாவது நடிப்புக்கே
ஆமா, இந்தியன் காமெடி இந்த ஒரு படம். ஐயோ இந்த படம் மகா கன்றாவியான படம் இது.
இலக்கணம்னு சொல்ற கமலையே அப்படி நடிக்க வச்சிட்டாங்களே, இதெல்லாம் தெரிஞ்சுதான் கமல் நடிச்சாரா அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அதே ஃபீல் தான் இந்த படத்துல சூர்யாவை பார்க்கும்போது.
ஆமா, அது அந்த அளவுக்கு கேவலமா இல்லை.
வழக்கமா சூர்யாவோட
ஆனா அது க்ளோஸ் க்ளோஸ். அது அந்த இந்தியன் 2க்கு க்ளோஸ் இது.
படங்களும் நல்ல படம் மோசமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா எந்த படமா இருந்தாலும்
இந்த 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 தந்தத்தெல்லாம் ரத்தமே இருக்காது. தந்தத்தை வச்சு குத்து குத்துயா குத்து, மனுஷனை குத்து, ரத்தத்தை கொஞ்சம் காட்டு காட்டு வாசி தானே நீ குத்தா அப்படியே வாய்க்குள்ளார விட்டு அப்படியே தலை மண்டை ஓட்டு வழியா இழுக்க வேணாம்.
சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸ் குறை சொல்ல முடியாத
தந்தத்தை வச்சு இப்படி முட்டுவாரு மாடு முட்டுற மாதிரி. அதுவும் ரத்தமும் வராது ஒன்றும் வராது. போய் அந்த காமெடி ஃபைட்டை போய் பாருங்க.
அளவுக்கு இருக்கும். இதுல சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸே குறை சொல்ற அளவுக்கு தான் இருக்கு.
எப்பா என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்?
படம் ஃபுல்லா கொடுக்குற பில்டப் எல்லாம் பயங்கரமா இருக்கும். ஆனா பில்டப் முடிஞ்ச உடனே வர்ற ஸ்டண்ட் எல்லாம் பொசுக்குன்னு போயிடும். அப்படி ஒரு ஸ்டண்ட் கோரியோகிராஃபி.
<laughs>
இறுதிக்கட்ட நகைச்சுவை பகுதிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
போச்சா?
ஆங்காங்கே உட்காருங்க, அமர்ந்து பாருங்க, நிகழ்ச்சியை பாருங்க, நிகழ்ச்சி நல்லா இருக்கும்.
இவ்வளவு செலவு பண்ணி ஒரு படம் எடுத்திருக்காங்களே, பாட்டையாவது புதுசா போட்டு தொலையலாம் இல்ல. இந்த டிஎஸ்பி படம் ஃபுல்லா பழைய குட்டி பட சாங்ஸ் முத கொண்டு எடுத்துக்கொண்டு வந்து அப்படியே போட்டு வச்சிருக்காரு. ஒரு பாட்டு என்னடா குட்டி பாட்டு மாதிரி இருக்கு,
ஓ, ஏதோ ஆட்டையை போட்டாங்கன்னு காட்டுறாங்களா? இதையும் ஆட்டையை போட்டாங்களா?
இன்னொரு பாட்டு
ஐயோ! நான் ஆனா ஒரு பாட்டு கண்டுபிடிச்சேன் இதுல. ஆசை நூறு வகை அந்த பாட்டு. அந்த பாட்டை எடுத்துட்டு வந்து வா அந்த இந்த கங்குவா பாட்டு, அந்த அந்த தீ பாட்டுல வந்து போட்டு விட்டாங்க. அது என்னோட கிளிப்ல இருக்குது, போய் பாருங்க.
புஷ்பா பாட்டு மாதிரி இருக்கு.
இந்த பாட்டு தான் ஆதி நெருப்பே பாட்டுல ஆசை நூறு வகை அந்த பாட்டினுடைய மெட்டு வரும். ஆட்டைய போட்ட மெட்டு தான் இந்த பாட்டு தான்.
இப்போ 2-3 பாட்டு கேட்டேன், அதை நான் சொல்ல விருப்பம் இல்லை, என்னால் காதலே கேட்க முடியல. ஆனால் சூப்பர் டூப்பர் ஹிட்.
இவனுக்கு கத்துறதையே டாலரேட் பண்ண முடியல. இந்த கத்துறதையும் தாண்டி ஒரு பிஜிஎம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சுதான் பிஜிஎம்
அந்த கையில ஒரு மாதிரி கோடு கோடா இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு மீனிங் சொல்லியிருக்கோம். இந்த கோட்டு ஒவ்வொரு கோட்டும் ஒவ்வொரு வீரர்களை இவர் வந்து ஜெயிச்சாரு, இல்லை ஒவ்வொரு தலையை எடுத்தாரு அப்படின்னு ஏதாவது ஒரு பில்டப் காட்டியிருக்கலாம்ல. அந்த கையில ஒரு சொறி இருக்குது, அந்த சொறிக்கான காரணம் என்ன? ஒன்றும் கிடையாது. படத்துல ஒண்ணுமே சொல்லல அதை பத்தி. கையில மட்டும் ஒரு ஒரு பட்டை பட்டையா என்னமோ இருக்கும், யாரோ சூடு வச்ச மாதிரி. தப்பு பண்ணாரு போல, ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுவாரு போல இருக்குது நம்ம Suriya, அதனால சூடு வச்சுக்கிறாங்க கையில.
கத்துறதையே டாலரேட் பண்ண முடியல. இந்த
கையில சூடு இருக்குது பாத்தீங்களா? ரொம்ப சேட்டை பண்ணுவாரு போல இருக்குது தலைவர்.
தாண்டி ஒரு பிஜிஎம் இந்த கத்துறது
எங்க இது பாருங்க, ஒரு சீன் தான் வருது
என்னால் காதலே கேட்க முடியல, ஆனால் சூப்பர் டூப்பர் ஹிட்.
இவனுக்கு கத்துறதையே டாலரேட் பண்ண
பாருங்க. இந்த கோட்டுக்கு ஒவ்வொரு கோட்டுக்கும் ஒவ்வொரு தலை எடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஒன்றும் கிடையாது, ஒரு பில்டப்பும் கிடையாது. அதான் சூடு வச்சுக்கிறாங்க சும்மா.
முடியல. இந்த கத்துறதையும் தாண்டி ஒரு பிஜிஎம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சுதான் பிஜிஎம் போட்டாரா, இல்ல வீட்டுல இருக்கிற சாமான்களையெல்லாம் எடுத்துட்டு வந்து
அதான் ஒரு ரிவ்யூவர், ஒரு விமர்சகர் என்ன சொன்னார்னா, இருக்கிற எல்லா தட்டு தட்டு தட்டெல்லாம் எல்லாம் எதுலலாம் சத்தம் வருமோ அதெல்லாம் எடுத்து தட்டி தட்டி இருக்கிறாங்கன்னு ஒருத்தர் விமர்சனம் பண்ணாரு. உண்மைதான்.
பிஜிஎம் போட்டாராங்கிற
இந்த கொட்டாங்குச்சி, கோட்டான், தட்டு தட்டு, டம்ளரு, இந்த சட்டி, பானை, ஜன்னல், ஜன்னல் அடிச்சா ஒரு சத்தம் வரும், ஜன்னல் அடிக்கிற சத்தம், கதவு அடிக்கிற சத்தம், வண்டி ஸ்டார்ட் ஆகிற சத்தம், எல்லா சத்தத்தையும் ஒன்றா போட்டு இந்த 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 பிச்சைக்காரன் உழுக்குவாங்க சட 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 சடன்ட்டு அந்த மாதிரி உழுகி வச்சுக்கிறாங்க படத்துல. அந்த அளவுக்கு மோசமா இருக்குது.
அளவுக்கு தடபுட தடபுட தடபுடன்னு ஒரு பிஜிஎம்.
ஆமா,
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
BGM, song choreography, stunt, CG எல்லாமே மொக்கையா இருக்கு.
<laughs>
சரி காஸ்டியூம்ஸ்லயாவது ஏதாவது நல்லா பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல முன்னாடி இருக்கிற ரோக்கு மட்டும் ஒரு நல்ல ட்ரைபல் காஸ்டியூம் யூஸ் பண்ணிட்டு பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதோ ஜூடியோல இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க போல, அந்த அளவுக்கு ஒரு காஸ்டியூம். 10ஆம் நூற்றாண்டுலயே ஜூடியோவா?
பின்னாடிலாம் வெறும் சாக்கு பையா?
அருமை.
ஸ்டூடியோவா? Oh shit. He's just wearing it. Oh yeah. <laughs> They didn't even bother with that one.
இந்த காவியத்தை ஐமேக்ஸ்ல பார்த்த எங்களுக்கே இந்த நிலைமைனா, இதை சாதா தேட்டர்ல பார்த்தவங்க எல்லாம் இன்னும் உயிரோட இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. படத்துல வில்லனா வர பாபி டியோலோட டப்பிங் எல்லாம் வேற லெவல்.
ஐயோ!
இவர் பாட்டுக்கு ஆவுன்னு ஏதோ கத்திக்கிட்டு இருப்பாரு. ஆனா
இவருக்கு பதிலா நீங்க பிரகாஷ் ராஜ போட்டுருக்கலாம். பிரகாஷ் ராஜ். ஆமா. ஐயோ! என் பேர் அவர் வாயில வர மாட்டேங்குது. அவரு நல்லா ஆக்டிங் பண்ணியிருப்பாரு இதுக்கு.
பின்னாடி தமிழ்ல பேசி ஒரு டைலாக் வச்சிருப்பாங்க. அதுக்கு எதுக்கும் சிங்கே இருக்காது. ஒரு முக்குற மாதிரி எக்ஸ்பிரஷன் ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு, கடைசி வரைக்கும் அதையே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாரு.
இந்த முருகனுக்கா நாம் எடுத்துரைப்பது ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை.
வழக்கமா ஒரு படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்ட்டு போனோம்னா அங்க அந்த படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் எல்லாரும் அமைதியா பார்த்துட்டு வந்துருவாங்க. ஒரு 2-3 ஷோ போய் தியேட்டர்ல இருக்கவங்க எல்லாம் கலாய்ச்சி
அந்த கைக்கு பதிலா நீங்க தலைய எடுத்துருக்கலாம்.
பார்த்துருப்போம். இந்த படத்தோட ஃபேன் ஷோலயே தியேட்டருக்குள்ள இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் உட்காந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ டேய், அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
<laughs> இதுதான் நெகட்டிவ் விமர்சனம் வந்து வந்து காரணம் வந்து மக்களுக்கு ஏற்புடையதா இல்ல. மக்கள் நெறைய படம் பார்த்து அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் அதிகமாயிடுச்சு. பாகுபலி பார்த்துட்டு இத பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கும்?
படத்துல யோகி பாபு, கிங்ஸ்லி எல்லாம் வந்து காமெடிங்கிற பேர்ல ஒண்ணு பண்ணியிருப்பாங்க.
<laughs>
யோகி பாபு காமெடியே
ஐய! அது யோகி பாபு இருக்கும். அந்த 2வது ஒருத்தர் இருக்கிறாரே, அவர வச்சுலாம் படம் எடுக்காதீங்க தயவு செய்து.
மொக்கையா இருக்கிற அளவுக்கு ஒரு காமெடி.
நல்லா இல்ல. அவர் என்ன காமெடி? அவர் உத வாங்குறதுக்கு தான். ஒரு மூட்டை உத வாங்குறதுக்கு தான் ஒரு மூட்டை இருக்குமே! அந்த மாரி ஒரு மூட்டை அவரு அவ்வளோதான்.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
தயவு செஞ்சு இனிமேல் வர்றவங்களாவது நாங்களும் பாகுபலி மாதிரி ஒரு படம்
<laughs> இந்த மாரி ஒரு பில்டப்புமே அந்த படத்துல கிடையாது.
எடுக்கிறேன்னு மட்டும் சொல்லாதீங்கடா டேய். பாகுபலி மாதிரி பாகுபலி மாதிரி
அதுவும் இந்த பில்டப்புக்கு ஒரு ஸ்டோரி இருந்தது தெரியுமா? இவருக்கு வந்து இவர் வந்து வீட்ல இருக்கணும்னு அவங்க அம்மா வேண்டிப்பாங்க. அவங்க அம்மாவால போய் அத ஊத்த முடியாது. கஷ்டப்படுவாங்க. அதுக்காக இவரு போயி, நான் சிவனையே தூக்குறேன்ட்டு தூக்குவாரு. அந்த மாரி ஒரு கதை, ஒரு பில்டப்பு ஒரு மண்ணும் கிடையாது அந்த படத்துல. லைக் இந்த ஒரு சீன்ல அவ்ளோ கதை இருந்தது. அவ்ளோ அர்த்தம் இருந்தது. அர்த்தமே இல்லாம இந்த Suriya வந்து ஒரு சண்டை போடுவாரு. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுதான் பிரச்சனை. ஒரு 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 அக்கறையின்மை. படத்துல வந்து ஒரு அக்கறையின்மை. என்ன வேணா எடுத்து விட்டோம் நம்ம ஊரானுங்க பார்த்துருவானுங்க, நமக்கு தான் Suriya இருக்கிறாரு அப்படின்ற ஒரு மெத்தன போக்குனால தான் இந்த படம் இவ்வளோ கேவலமா இப்ப வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்ல 30 கோடிக்கு முக்கி நிக்குது, 50 கோடிக்கு முக்கி நிக்குது. காரணம் தான் அந்த மெத்தன போக்கினுடைய விளைவு, மெத்தன போக்கினுடைய பரிசு உன் படம் ஃபிளாப்பு.
சொல்லி சொல்லி எல்லாத்தையும் tamil சினிமா பக்கம் திரும்பி பார்க்க வச்சு கடைசியில காரி துப்புனதுதான் மிச்சம். இதை லோக்கல்ல மட்டும் இறக்கியிருந்தா கூட நம்மளாவது பார்த்துட்டு கப்பு சுப்புன்னு வச்சிருக்கலாம். இதை pan India release, pan India ரிலீஸ்னு ஓவரா ப்ரொமோட் பண்ணி இப்போ இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா காரி துப்ப போறாங்க.
ஆமா, உலகம் முழுவதும் release பண்ணி நம்ம தமிழக பேருக்கு எடுத்துருக்காங்க.
Any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போறாங்க.
<laughs> இவர் படத்தை பார்க்காததுக்கு முன்னாடி இவர் சொன்ன டைலாக்னு நினைக்கிறேன். இவர் வந்து படத்தை பார்க்கவே இல்லை இப்ப இந்த டைலாக் விடும்போது. இப்ப பார்த்துட்டு என்ன சொல்றாரு, நீங்க விமர்சகத்துல வந்து பேட்டி எடுத்தாதான் தெரியும்.
நெருப்பு மாதிரி இருக்கும், நெருப்பு மாதிரி இருக்கும்.
அப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா.
படம் ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாமே நெகட்டிவ் தான்.
<laughs>
இதுல பாசிட்டிவ்னு சொல்லணும் அப்படின்னா திஷா பட்டாணி சொல்லலாம். படம் பார்க்க போனதுக்கு ஒரே லாபம் அதுதான். ஆனா அதுவும் ஒரு 10 நிமிஷம் தான் வரும். படத்துல காட்டுக்குள்ள Suriya ஒரு புலியை பார்த்து கத்தி பயமுறுத்துற மாதிரி ஒரு சீன் வரும். அவர் கத்துறதை பார்த்து அந்த புலியை பயந்து போயிரும். அந்த சீன் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த பயந்துட்டான்னு ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்கல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும். கடைசியா எதற்கும் துணிந்தவன் ஒரு காவியத்தை தியேட்டர்ல கொடுத்தாரு Suriya.
<laughs>
அதுக்கப்புறம் 980 நாள் கழிச்சு இன்னைக்கு கங்குவா ரிலீஸ் ஆயிருக்கு. தலைவர் வணங்கான்னு சுதா கோங்கரா படம்லாம் வேணான்னு சொல்லிட்டு இந்த கங்குவால நடிச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு கங்குவால ஏதாவது இருக்கும்னு நினைச்சுதான் இன்னைக்கு போனோம்.
கங்குவா ஒரு குழந்தை. அந்த குழந்தை பிறக்கிற அன்னைக்கு தான் பிறந்த நாள்.
அபோர்ஷனு குழந்தை. <laughs> குழந்தைய கள்ளிப்பால் ஊத்தி கொன்னு புட்டாங்க. <laughs> ஐயோ கடவுளே! இந்த மாதிரி பில்டப் கொடுத்தா அப்புறம் மக்கள் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்காம என்ன கொஞ்சுவாங்களா வச்சுக்கிட்டு? இப்படி பில்டப் பார்த்தீங்களா? அவர் பேசுனது பார்த்தீங்களா?
அந்த குழந்தை பிறக்கிற அன்னைக்கு தான் பிறந்த நாள்.
ஆ. இப்ப என்னாச்சு?
அந்த குழந்தைய கொன்னுடு.
கொரப்பிரசவம் ஆயிடுச்சு குழந்தை. <laughs>
ஆனா கடைசி வரைக்கும் ஏன் Suriya தெலுங்குல ஹிந்தியில மட்டும் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு, இங்க தமிழ்ல பண்ணவே மாட்டேங்கிறாருன்னு ஒரு டவுட் இருந்துச்சு. இப்பதான் தெரியுது இது வடக்கன்ஸ்க்கான படம், அங்க மட்டும்தான் ஓடுன்னு நீங்க அங்க ப்ரொமோட் பண்ணி வச்சிருக்கீங்க. சில டேரக்டர்ஸ் எல்லாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஓவரா பேசுவாங்க. படம் ரிலீஸ் ஆகி ட்ரால் ஆனதுக்கு அப்புறம் சத்தம் இல்லாம அமுங்கிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல படம் எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் கான்பிடென்ட்டா பேசுவாங்க.
ஆமா.
ஆனா அந்த siruthai siva மட்டும்தான் படம் ரிலீஸ் ஆகி இவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூஸ் போயிட்டு இருக்கு, இன்னுமுமே வந்து அதை ஒத்துக்க மாட்டேன்னு படம் பார்த்தவங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. லைஃப்ல இந்த கான்பிடன்ஸ் தாங்க நமக்கும் வேணும்.
டிலூஷனல். தலைவர் அந்த போதையிலேயே இருக்கிறாருய்யா.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
siruthai siva sir, எனக்கும் தான் படம் எடுக்க தெரியல, நான் என்ன எடுத்துக்கிட்டா இருக்கேன்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஸோ அதனால் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் கங்குவா 1, அதுக்கப்புறம் கங்குவா 2, அதுக்கப்புறம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சீரீஸ் மாதிரி பண்ணலாம், ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி பண்ணலாம், இல்லை வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன் பண்ணலாம்.
என்ன எபிசோட் எடுத்து இந்த வந்து கோலங்கள் நாடகம் மாதிரி விட போறீங்களா? <laughs> விடுங்க, எவன் பார்க்குறான்னு பார்ப்போம்.
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
நீங்க எதுக்கு சார் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க? சரி, கங்குவான ஒரு டிசாஸ்டர் நம்ம லைஃப்ல நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம லைஃப்ல எந்த டிசாஸ்டரும் வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
மொத்தம் ஒரு 5-6 ஸ்கிரிப்ட் இருக்குது சார். கங்குவா மாதிரி அவுட் ஆஃப் the பாக்ஸாக ப்ளஸ் வந்து ஒரு வேறு வேறு ஜானரில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பேக்ட்ராப்பில் எனக்கு நான் ஒரு 5-6 ஸ்கிரிப்ட் வச்சிருக்கேன் சார். அது காட் வில்லிங் காட் ஸ்பீட் ஒவ்வொன்றா அடுத்தடுத்து பண்ண ஆசைப்படுறேன் சார்.
போகடா லவுடிங்கப்பா.
சரி,
இவரை பார்த்தா நம்புற மாதிரியே இல்லையே.
கங்குவாவா லத்திகாவா?
லத்திகா தான்.
சரி ஓகே, கங்குவாவா லெஜண்டா?
லெஜெண்டு தான்.
சரி, கங்குவாவா இந்தியன் 2வா?
இந்தியன் 2 தான்.
இல்லை இல்லை, இந்தியன் 2 நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்தியன் 2 இதோட கேவலமாக இருந்தது. ஏன்னா அவனுக்கு பேரையே கெடுத்து விட்டானுங்க. இந்தியன் 1 அவ்வளோ அருமையான படம். இது வந்து மொதல் இன்ஸ்டால்மெண்ட்டு தானே. ஆல்ரெடி இருந்த ஐபியை எடுத்து இந்தியன் 2 எடுத்து அதை வந்து கேவலப்படுத்தி வச்சுருந்தாங்க இந்தியன் 2ல. ஆனால் இந்த படம் வந்து மொதல் ஐபி, அதுவும் கொஞ்சம் புட்டுக்குச்சு, அவ்வளோதான். அதுக்கும் இதுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. அதோட இது பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் நான் இந்தியன் 2 அவ்வளோ வந்து திட்டன படம் அது. அதோட கம்பேர் பண்ணும்போது இது பரவாயில்ல.
இந்தியன் 2வா? சரி ஓகே, கங்குவாவா அண்ணாத்தையா?
அண்ணாத்த தான்.
அண்ணாத்தையவே நல்லா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு பண்ணி விட்டாப்ல.
அண்ணாத்த இந்தியன் 2லாம் ஒரு 100 வாட்டி வேணாலும் பார்த்துடலாம்.
<laughs> போச்சா வடை போச்சு.